ஒரு பழைய மலை கிராமத்துல எழில்னு ஒரு பையன் இருந்தான். படிப்புக்கு ரொம்ப ஆசை. புத்தகமோ பென்சிலோ இல்லாத சூழல்ல படிக்கிறவனு கிராமத்துல பேர். அவன் தினமும் மழை, வெயில், புயல் எல்லாம் வந்தாலும் மலையை கடந்து பள்ளிக்கு போயிடுவான். ஒரு நாள் ஆசிரியர் அவனிடம் கேட்டார், எழில, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறது ஏன்? எழில் சிரிச்சு சொன்னான், சார், நான் கற்றதெல்லாம் என் வாழ்க்கையை நல்லதாக்கணும். ஆனா அதை நல்ல வழியில தான் பயன்படுத்தணும். ஆண்டு காலத்திற்கு பிறகு எழில் அந்த மலை கிராமத்துக்கே மருத்துவரா பயனானான். கொடுமையான நோய் வந்த காலத்திலும் பணம் இல்லாதவர்களுக்கு இலவசமா மருந்து கொடுத்தான். ஒருவர் கேட்டார், நீ இவ்வளவு கற்றிருக்க, எதற்கு இப்படி பிறர்க்காக வாழ்ற? எழில் சிரித்து சொன்னான், கற்றது பயன் தரும். ஆனா அது நல்ல செயலோட தான் முழுமை. அதுதான் இந்த குறள் சொல்லுற உண்மை. கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.